புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த மாபெரும் இயக்கத்தை தோற்றுவித்த போது இந்த இயக்கம் நல்ல பாதையில் வெற்றிகரமாக பயணிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு கழகத்தில் பல்வேறு சட்ட விதிகளை வகுத்து அதை தன்னுடைய காலம் வரை புரட்சித் தலைவர் அவர்கள் அதை நிறைவேற்றி வந்தார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களும் கழகத்தினுடைய சட்ட விதிகளை, புரட்சித் தலைவர் இயற்றி தந்த சட்ட விதிகளை காப்பாற்றி மாண்புமிகு அம்மா அவர்களும் தன்னுடைய காலம் வரை நிறைவேற்றினார்கள் என்பதுதான் வரலாறு. கழகத்தில் பல்வேறு சட்ட விதிகள் இருக்கிறது. அந்த சட்ட விதிகள் எல்லாம் காலத்திற்கு தகுந்தாற்படி மாறுதலோ திருத்தமோ செய்து கொள்ளலாம் என்று வழிவகையும் புரட்சித் தலைவர்கள் ஏற்படுத்தினார்கள். ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த விதியை மாற்றவோ திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று அந்த சட்ட விதியில் சேர்த்திருந்தார்கள். அந்த விதி என்ன விதி என்று சொன்னால், தலைமை கழகத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட நம்முடைய இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பிற்கு, அதாவது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு வருகின்றவர்கள், போட்டியிடுகின்றவர்கள் தேர்தல் முறையில் நம்முடைய அடிப்படை உறுப்பினர்கள் இருக்கின்றார்களே, தொண்டர்கள் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற விதியையும் வகுத்திருந்தார்கள். அந்த விதியை மட்டும் திருத்தம் செய்யவோ மாறுதல் செய்யக்கொள்ளவோ அல்லது ரத்து செய்யவோ கூடாது என்று அந்த சட்ட விதியில் இணைத்திருந்தார்கள். அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களாகிய உங்களுக்கு புரட்சி தலைவர் தந்த ஒரு மிகப்பெரிய மரியாதை. எந்த இயக்கத்திலும் இல்லை. இந்தியாவில், தமிழ்நாட்டில், இந்தியாவில் பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கிறது. ஆனால் ஒரு தொண்டனுக்கு, கட்சியினுடைய உறுப்பினருக்கு, அவன் தலைமை பொறுப்பில் ஏற்று தலைமை பொறுப்புக்கு வருகின்றவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை யார் தந்தார்கள்? நல்லா சொல்லுங்க, யார் தந்தார்கள்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒருவர் தான் இந்த உலகத்திலேயே அடிப்படை உறுப்பினர்களுக்கு தலைமை பொறுப்பு பொதுச் செயலாளர் என்ற பதவியை தேர்ந்தெடுக்கின்ற உரிமையை தந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த விதியை யாராலும் மாற்றக்கூடாது என்ற திருத்தமும் கொண்டு வந்தார். ஆனால் இன்றைக்கு அந்த விதியை காலிலே போட்டு மிதித்திருப்பவர் யார்? சத்தம் போட்டு சொல்லுங்க. பக்கத்துல சேலம் இருக்கு, காதுல நல்லா கேட்கட்டேன்.
செய்யலாமா? செய்யலாமா? சாதாரண உறுப்பினர் கூட பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடலாம் என்ற நிலை இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன அது திருத்தி இருக்காங்க தெரியுமா? போட்டியிடுகிறவர்கள் 10 மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டுமா, 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டுமா, 5 பேர் தலைமை கழகத்துடைய நிர்வாகிகளாக இருக்க வேண்டுமாம். அந்த போட்டியிடுவர் சாதாரண உறுப்பினர் கூட போட்டியிடலாம் என்ற நிலையை மாற்றி தலைமை கழகத்தில் 5 வருடம் பதவியில் இருக்க வேண்டும் என்று. யார் போட்டியிட முடியும்? யார் போட்டியிட முடியும்? தங்கமணி, வேலுமணி, நம்ம cv shanmugam இங்க இருந்தாரு ஒரு எம்எல்ஏ, மோகன், குமரகுரு, இவங்க மாதிரி குமிச்சு வச்சிருக்காங்கல்ல, அவங்க தான் போட்டியிட முடியும். சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளருக்கு வர முடியும் என்ற விதியை மாற்றி இருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமிக்கு நாம் தக்கம் பாடம் புகட்ட வேண்டுமா வேண்டாமா? அதற்காகத்தான் தமிழகத்தில் இருக்கின்ற 38 வருவாய் மாவட்டங்கள், அந்த 38 வருவாய் மாவட்டங்கள் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களாக சென்று இந்த கட்சியை 50 ஆண்டு காலம் கட்டி காப்பாற்றி வந்த புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள், தொண்டர்களுக்கு மாண்புமிகு புரட்சி தலைவர் தந்த உரிமை இன்றைக்கு காலிலேயே போட்டு மிதிக்கின்ற இந்த எடப்பாடி பழனிசாமி டம்பி பொதுச் செயலாளராக இருக்கலாமா? இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் இந்த யுத்தம் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னொன்று, அம்மா அவங்க 30 வருஷம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்து மிகப்பெரிய தியாகங்களை நம்முடைய கழகத்திற்கு தந்து காவல் தெய்வம் என்று பணியாற்றி இருக்கிறார்கள். அந்த தியாக செம்மலுக்கு நம்முடைய பொதுக்குழுவில் நாம் இதய சுத்தியோடு இதயபூர்வமாக கழகத்தில் நிரந்தர பொதுச் செயலாளர் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான், அந்த பேர் யாருக்கும் கிடையாது என்று தீர்மானமாக நிறைவேற்றினோம். அதற்கு மாற்றாக தலைமை கழகத்தின் நிர்வாகியாக, தலைமை நிர்வாகிகளாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது. இந்த 2 பதவிகளையும் தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பி வைத்து அப்பொழுது அவைத்தலைவராக இருந்த மதுசூதனுக்கும் ஒருங்கிணைப்பாளர் இருந்த பொருளாளராக அடுத்த நிலையில் இருந்த பொருளாளர் இருந்த எனக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கின்ற அதிகாரங்களை தந்தது. அந்த அடிப்படையில் தான் 4 வருடம் தலைமை கழகத்திலையும் கட்சியை நடத்தி வந்தோம். அதற்கு பின்னாலே கழக அமைப்பு ரீதியான தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற 5 வருடங்களுக்கு 5 வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறும் என்ற சட்ட விதி இருப்பதனால் தேர்தல் நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளருக்கும் இணை ஒருங்கிணைப்பாளருக்கும் தேர்தல் நடைபெற்றது.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எப்படி தேர்ந்தெடுத்தோமோ அடிப்படை உறுப்பினர்களால் அவர்கள் மூலமாகவே தேர்தல் அறிவிக்கப்பட்டு அவர்கள் மூலம் தேர்தல் நடத்தப்பட்டு ஒருங்கிணைப்பாளராக நானும் இணை ஒருங்கிணைப்பாளராக பழனிசாமியும் தேர்வானோம். என்ன வந்தது இடையில 2 மாசத்துக்குள்ள? 2 மாசத்துக்கு என்ன, ஒற்றை தலைமை என்ற ஒரு புதிய அத்தியாயத்தை சர்வாதிகாரத்தின் அடிப்படையில் பழனிசாமி கொண்டு வந்தார். இதைத்தான் நாங்கள் எதிர்த்தோம். இதைத்தான் நாங்கள் எதிர்த்தோம். அவர் தன்னுடைய கைக்கூலிகள் எல்லாம் இதை கொடுத்து, எதை கொடுத்து, நல்ல சத்தம் போட்டு சொல்லுங்க, ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் பணத்தை கொடுத்து அதுக்கு புரோக்கர் யாரு? குமரகுருதான் புரோக்கர். இப்படி வந்து பொய்யான தன்னிடம் இருக்கின்ற பணபலத்தின் கொண்டு யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத, தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பதவியை நாம் நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாவுதான் என்று சொல்லி நாமெல்லாம் சந்தோஷப்பட்ட நிலையில் நான் தான் பொதுச் செயலாளர் என்று அவர் ஒரு பதவிக்கு வந்து விட்டார். இதை எதிர்த்து தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் தர்ம யுத்தம்.